வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷலே இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் நடப்பதுக்கு முன்பு சொல்வது தான். நவ கிரகம் ஆதிக்கம் இருப்பது தான் உண்மை. நவ கிரகம் ஆதிக்கத்தில் இருந்து பிறந்தது தான் ஜோதிட சாஸ்திரம், ஜாதகம். இதை வச்சு தான் உலகத்தில் நடக்க போகும் எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் முன்கூட்டியே என்னால் சொல்ல முடியும், சொல்லிட்டு வரேன். அது பல வெற்றி பெற்றிருக்கிறேன். இதை பார்த்தவங்க தெரியும். இப்போ என்னோடய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபி 2025இல் நான் மேட்ச் சொல்லிகிட்ருக்கிறேன். 7ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 அன்றைக்கே சொன்ன இந்த ஐபிஎஸ் சாம்பியன் டிராஃபி இந்த மேட்சில் அரையிறுதிக்கு தகுதி பெறும் அணி 4 அணி, இந்தியா, ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா, நியூசிலாந்துன்னு மேட்ச்சு நடப்பதற்கு 12 நாளுக்கு முன்பே நான் சொன்னேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மேட்சில் செமிஃபைனலுக்கு ஃபஸ்ட்டு மேட்சில் ஆஸ்திரேலியாவை தோக்கடித்து இந்தியா வெற்றி பெற்று இறுதி மேட்சுக்கு வந்திருக்கு. இது மிகப்பெரிய வெற்றி. மற்றும் இன்னும் பல வெற்றிகள் நான் சொல்லியிருக்கிறேன். 2022 உலகக்கோப்பை ஃபுட்பால் ஃபைனல் மேட்சில் அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் மோதுவாங்க. பெனால்டி ஷூட் முறையில் அர்ஜென்டினா அணி வெற்றி பெற்று உலகக்கோப்பை வெல்லும் சொன்ன நடந்திருக்கு. 2024 உலகக்கோப்பை 2020 கிரிக்கெட்டில் அரையிறுதிக்கு ஆஸ்திரேலிய அணி தகுதி பெறாதுன்னு வேர்ல்டு கப் மேட்ச் நடப்பதற்கு 2 மாதத்துக்கு முன்பே சொன்னேன். அதேமாதிரி ஆஸ்திரேலிய அணி அரையிறுதிக்கு தகுதி பெறலை. யூரோ கப் ஃபுட்பால் ஃபைனல் இறுதி மேட்சில் ஸ்பெயினும் இங்கிலாந்தும் மோதுவாங்க. ஸ்பெயின் 2 கோலும் இங்கிலாந்து 1 கோலும் போடுவாங்க. 2-1 என்ற கணக்கில் ஸ்பெயின் அணி யூரோ கப் சாம்பியன்ஷிப் ஆகும்னு சொன்னேன். அதே மாதிரி நடந்தது. அடுத்தது அமெரிக்கா அதிபர் தேர்தலில் மிஸ்டர் ட்ரம்ப் தான் வெற்றி பெறுவார், அமெரிக்கா அதிபர் ஆவார்னு சொன்னேன், நடந்திருக்கு. அமெரிக்கா மிகப்பெரிய காட்டு தீ, மிக விலை உயர்ந்த கட்டிடம், வீடுகள் தீப்பற்றி எரியும், காடுகள் அணைக்க முடியாத அளவுக்கு பெரும் பாதிப்பு வரும். அமெரிக்கா கவர்மெண்ட்டே அறிவிக்கும், இதுவரை இந்த மாதிரி பாதிப்பு வந்ததில்லைன்னு சொல்லுவாங்கன்னு. இதே மாதிரி என் வீடியோவில் 2022 அன்றைக்கே 2 வருடத்துக்கு முன்பே சொன்னேன், நடந்திருக்கு. இப்போ என்னோடய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ சாம்பியன்ஷிப் ட்ராஃபி 2025இல் ஆஸ்திரேலியாவை வெற்றி பெற்று இறுதி மேட்சுக்கு இந்தியா வந்திருக்கு. இப்போ 5/3/2025 மதியம் 2:30 மணிக்கு சவுத் ஆப்பிரிக்காவும் நியூசிலாந்தும் மோதுறாங்க. இதில் சவுத் ஆப்பிரிக்கா வெற்றி பெற்று இறுதி மேட்சுக்கு தகுதி பெறும். இறுதி மேட்சில் இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் விளையாடும் போது இது யார் வெற்றி பெறுவாங்கிறது அடுத்தது சொல்கிறேன். இவை அனைத்தும் ஜோதிடம் ஜாதக முறைப்படி சரியாக கணித்து சொல்லப்பட்ட வெற்றிகள் தான் இது. இன்னும் பல வெற்றிகள் என்னால் சொல்ல முடியும், சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களிடம் யாரோ என்னிடம் ஜாதகம் பார்க்கணும்னு யார் விரும்பினாலும் தாராளமாக இந்த நம்பருக்கு ஜாதகம் நீங்கள் அணுகலாம். ஜாதகம் பார்த்து சிறப்பான பலன்கள் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வெற்றி பெறுவீங்க, உங்களோட லாபம் எந்த அளவுக்கு பெருகும், வெற்றி பெருகும் என்பது உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் சரியாக கணித்து உங்களுக்கு சொல்கிறேன். மேலும் பல வெற்றி பல லாபங்கள் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வருக. என்னிடம் ஜாதகம் பார்க்க வருக வருக என்று உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலாஜி சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.